இப்போது இந்த நாலாயிரத்தி இரநூறு மதங்கள் இருக்குன்னு சொன்னேன். புதுசாக இன்னும் உருவாகிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி வினோதமான மதங்கள் எல்லாம் உருவாகிக்கிட்டே இருக்குது. சில ஆரம்பத்தில் வளர்ந்த சில ம மதங்கள் அது இன்றைக்கி அழிஞ்சு போச்சு, இல்லாமையே போயிடுச்சு. ஏன்னா அதை பின்பற்றவங்க குறைஞ்சிக்கிட்டே வந்ததால். அட்டேனிசம் அப்படின்னு ஒரு மதம், பகானிசம் அப்படின்னு ஒரு மதம், தெங்கரிசம் அப்படின்னு ஒரு மதம், இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதெல்லாம் ஆதி காலத்தில் வளர்ந்த மதங்கள். இங்கே இல்லை, நம்ம ஊரில் இல்லை, எல்லாம் அங்கே நாகரிகம் வளர்ந்த ரோம், ஈஜிப்ட் அந்த மாதிரி இடங்களில் வளர்ந்த ம மதங்கள். இப்போது நம்ம இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஜனத்தொகை வந்து எழுநூற்றறுபது கோடி இன்றைக்கி இப்போ இருக்கிறது சொல்கிறேன். இதில் அதிகமாக ஜனத்தொகை பெருகிறது எதுலன்னா இந்தியாவில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்றைக்கு நூற்றி முப்பத்தி ஏழு கோடி ஜனங்க இருக்காங்க. அதாவது அஞ்சில் ஒரு பங்கு இருக்காங்க. மொத்த ஜனத்தொகையில் அஞ்சு பேரில் ஒருத்தர் இந்தியன். இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஆறில் ஒரு பங்காக இருந்தது. உலக ஜனத்தொகையில் ஆறில் ஒரு பங்கு இருந்தது. இப்போ இன்னும் அது அஞ்சில் ஒரு பங்காகி போச்சு. அதால் இந்தியாவில் தான் உலகத்திலேயே அதிக ஜனத்தொகை பெருகி கொண்டு வரக்கூடிய இது. இது சைனாவில் தான் இருக்கிற அதிக ஜனத்தொகை இருக்கிற இடம். இந்த உலகத்திலேயே அதிகமாக ஜனத்தொகை இருக்கிறது அங்கே தான். அங்கே வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. அங்கே அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடியை தாண்டிடும் இப்போ இந்தியா. அந்த ரேஞ்சுக்கு அப்படியே வேகமாக வளர்ந்து போனால் இப்போ சைனாவை விட அதிகமான ஜனத்தொகையுடைய நாடாக நம்ம மாறிடுவோம். சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களில் அதிகம் பேர் பின்பற்றக்கூடிய மதம், அதாவது முப்பத்தி மூன்று சதவிகிதம் பின்பற்றக்கூடியது கிறிஸ்டியானிட்டி. கிறித்துவ மதத்தை தான் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சதவிகிதம் பின்பற்றுகிறார்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இஸ்லாம். அவங்க வந்து அந்த இஸ்லாம் வந்து தொ இருபத்தொன்று சதவிகிதம் உலக மக்கள் அதை பின்பற்றுகிறார்கள். இந்தியாவில் அவ்வளோ கிடையாது, உலகத்தில் மொத்தத்தில் பார்க்கும்போது. இந்து அதோட இந்து மதத்தை நம்ம ஒப்பிட்டு பார்த்தா பதினாலு சதவிகிதம் தான் இருக்குது. பதினாலு சத சதவீதம் அதில் பாதி கூட கிறிஸ்டியானிட்டியில் பாதி கூட கிடையாது. அவ்வளோ சதவீதம் தான் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. ஆனால் இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் எண்பது சதவீதம், அதாவது மெஜாரிட்டி எண்பது சதவீதம் இந்து இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா இஸ்லாம். இஸ்லாம் வந்து பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் அதாவது பதினஞ்சு சதவீதம், நூற்றுக்கு பதினஞ்சு பேர் இஸ்லாத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்துவர்கள் ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் தான், ரொம்ப கம்மி. இப்போ இதில் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, மற்ற பல மதங்கள் இருக்குது. இந்து மதத்திலிருந்து ஏற்பட்ட, அதாவது இந்து மதத்திலிருந்து பிரிந்த அல்லது தனி மதங்களாக உருவான அது ஜைனிசம், புத்திசம், இதெல்லாம் இந்து மதத்திலிருந்து பிரிந்த மதங்கள். ஆனால் இப்போ தனி மதங்களாக இருக்குது. அதில் சிக்கிசம் தான் அதிகம். சீக்கியர்கள் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் மக்கள், இந்திய மக்கள் சீக்கிய சீக்கிய மதத்தை பின்பற்றுகிறார்கள். ஜெய் ஜைன ஜ ஜைனர்கள் ரொம்ப கம்மி. ஜைன மதம் புள்ளி நாலு சதவீதம் தான். இதை தவிர சொராஸ்ட்ரியன்ஸ் அப்படின்னு ஒரு மதம் இருக்குது. அதாவது பார்சி, அது பாம்பேயில் தான் ரொம்ப அதிகம். அதில் மொத்தமே ஒரு லட்சம் பேர் தான் இருக்காங்க. அவங்க வந்து ஈரான்லேருந்து வந்தவங்க. ஈரான்லேருந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அங்கே வந்து எப்போ ரொம்ப காலம்னா அந்த இஸ்லாம் முஸ்லீம்ங்க வந்து அதை ஈரானை பிடித்து அங்கே இருக்கிறவங்களாம் முஸ்லீமாக மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த முஸ்லீமாக மா மாற முடிய மாறக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் அங்கிருந்து வந்து இந்தியாவில் குடியேறியவர்கள் இந்த சௌராஷ்டிரியன்ஸ். ஏன்னா இந்தியாவில் எத்தனை மதம் இருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒரு ஒம்பதுன்னு சொல்லலாம். அதில் அந்த சௌராஷ்டிரியன்ஸ் வந்து பார்சி அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. நமக்கு இந்த பார்சின்னா தான் தெரியும். பாம்பேயில் தான் அவங்க அதிகமாக குடியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எல்லாம் ரொம்ப வியாபாரத்துலேயும் படிப்பிலையும் இதெல்லாம் நிறைய நிறைய முன்னேற்றம் உடையவர்கள். டாட்டா எல்லாம் டாட்டா எல்லாம் பார்சி தான். அதுக்கப்புறம் சீஃப் இந்த நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் சீஃப் ஜஸ்டிஸாக வேறு ஒன்று ரெண்டு பேர் பார்சிங்க இருந்திருக்காங்க. இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா இந்த சொராஷ்டிரம் என்பது உண்மையிலேயே பா பார்ஸ் அந்த பாரசீகம், பாரசீகம்னா ஈரான், ஈரானில் ஆதி மதம் அது. அந்த மதத்தை அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் இஸ்லாமாக போச்சாங்க. அந்த மாதிரி இன்னொன்று இருக்குது, புத்திச புத்திசம் வந்து நம்ம நாட்டு ம நம்ம மதமாக இருந்தால் கூட புள்ளி ஏழு சதவீதம் பேர் தான் இங்கே பின்பற்றுகிறார்கள். ஆனால் இங்கிருந்து அது வந்து ஜப்பானுக்கு, சைனாவுக்கெல்லாம் போச்சு. இப்போ அங்கே வந்து அதான் முக்கியமான மதம்.
இந்த ஜூடாயிசம்னு ஒன்று இருக்குது. ஜூஸ் அதாவது யூதர்கள். அவங்க வந்து கொச்சியில் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போல்லாம் இஸ்ரேலுக்கு போயிட்டாங்க அவங்க அதிகமாக. இப்போ இங்கே வந்து ரொம்ப அதிகம் கிடையாது. விரலை விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் அவங்க இருந்திருக்காங்க. பஹாயிசம் அப்படின்னு இன்னொன்று, அதுவும் அந்த இதுலேருந்து சார்ந்தது தான். அது பாம்பேயில் பார்த்தீங்கன்னா தாமரை மாதிரி ஒரு பெரிய சர்ச்சு கட்டியிருப்பாங்க, பெரிய கோவில் தாமரை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்கள். இந்த அந்த ஆதி சில மதங்கள் வந்து ஆதியில் நல்லா பெருசாக எல்லாராலும் பின்பற்றக்கூடிய மதங்கள்லாம் இன்றைக்கி சுருங்கி போச்சு. சுருங்கி போய் க ரொம்ப கம்மியாகி போச்சு. இப்போ ஜப்பான் எடுத்துட்டிங்கன்னா ஷின்டோன்னு ஒரு மதம் அங்கே, அதான் ஆதி மதம். இப்போல்லாம் புத்தி புத்திசம் ஆரம்ப வந்தால் கூட இந்தியாவிலேருந்து போன புத்திசம் தான் இப்போ மேஜர். ஆனால் ஷின்டோன்றது தான் அவங்க ஒரிஜினல் மதம். அந்த ஷின்டோ மதத்தில் இருக்கிறவங்க அவங்க ரொம்ப கம்மி அங்கே இப்போது. அது வந்து கிமு அதாவது கிறிஸ்துவுக்கு முன்னால் எழுநூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் ஷின்டோ தான் இருந்தது அங்கே. அதுக்கப்புறம் தான் இந்த மதம். அதே மாதிரி சைனாவை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டாயிசம், டாயிசம்ன்ற மதம் தான் ஒரிஜினலாக இருந்தது. அப்புறம் வந்து அங்கே ஒரு பெரிய ஞானி தோன்றினார், அவர் பேர் கன்ஃபியூஷியஸ். அது கிமு ஐநூற்றி ஐம்பதாவது ஐநூ அதாவது கிறிஸ்தவுக்கு முன்னால் ஐநூற்றி ஐம்பதுக்கு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வாழ்ந்தவர். இப்போவும் அவரை கொண்டாடுறாங்க. அது ஒரு மதம் மாதிரி, மதம் இல்லை என்றால் கூட ஒரு மதம் மாதிரி தான் சைனாவில் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி மதங்கள், வினோதமான மதங்கள், பல மதங்கள் சுருங்கி போய்விட்டது.